உங்களுக்கு அஷ்டமாதிபதி ஐந்து எட்டுக்குடைய அதிபதி உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு வக்கரமாகிறார். விரயஸ்தானத்துக்குள்ளே வரதுனால உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும். பூர்வ புண்ணியம் அதாவது முன்னோர்களின் சொத்துக்களுக்காக நீங்கள் கொஞ்சம் ஃபைட் பண்ண வேண்டியது இருக்கும். கோர்ட்டில் கேஸில் பங்காளிகள்கிட்ட அண்ணன் தம்பிக்கிட்ட சண்டை போட்டு அதை வாங்கிடுவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் உறவுகளிடம் பகைமை உணர்வை ஏற்படுத்துவார் இந்த குரு. ஒரு நல்ல விஷயம், குரு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போனால் நல்லதும் பண்ணுவார். அது என்ன நல்லது பண்ணுவார்னா உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளே இல்லாமல் மாற்றிடுவார். உங்கள் வாழ்க்கை துணை சம்பந்தமாக இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். அதே சமயம் குழந்தைகளின் தேவைக்காக, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக முதலீடுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உடன்பிறப்புகளால் மரியாதை உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி அடைவீர்கள். இளைய சகோதரர்கள் வளர்ச்சி அடைவார்கள். அவங்க மூலமா வருமானம் வருமே, அதுவே உங்களுக்கு நல்லது தானே. ஸோ இதெல்லாம் நீங்கள் ச சுயமாக சம்பாதிக்காமல் வர்றதுங்கிறது விசேஷம். அதாவது சுயமாக சம் சுயமாக சம்பாதிக்கவே மாட்டேன், ஆனால் எல்லாரும் அடுத்தவங்க கொடுக்குறோன்னா அது அவமரியாதை. நான் சுயமாக சம்பாதிப்பேன், எனக்கு ம எனக்கு மரியாதை செலுத்தும் விதமாக என்னுடைய மாமனார் வீட்டிலேருந்து மாமியார் வீட்டிலேருந்து கொடுத்தாங்கன்னா அது பெருமை. இப்போ அந்த பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது.
ஏற்படும்.
ஸோ இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது உண்டா சார்? எங்களுக்கு சிக்கலும் சொல்லியிருக்கீங்க, நல்லதும் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது சொன்னதுக்கு பிரச்சனை இல்லை, சிக்கலுக்கு வந்து பரிகாரம்னு இதுக்கு நம்ம தனியாக தரப்போகிறது இல்லை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம்ங்கிறது வந்து ஒரு இல்யூஷனரி, ஒரு கற்பனை விஷயம். ஆனால் அது நடக்கிறதுனால சில மாற்றங்கள் நமக்கு நம்மளை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய ராசிகளில் சூரியன் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, குரு வந்து அதிசாரமாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பயிற்சி இருக்கும். ஆனால் அது அதிசாரத்துலேயும் வக்ர பயிற்சி ஆக போகிறது இப்போ.
வக்கரம்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வக்கர பெயர்ச்சிங்கிறது வந்து ரெண்டு பார்ட்டாக பிரியறது. கடகராசியில் அதிசாரமாக இருக்கிற இடத்துல வக்கர பெயர்ச்சி, குரு அதிசார வக்கர ப பலன்கள். அதுக்கப்புறமா வக்கர பெயர்ச்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஏற்பட்டு பின்னோக்கி நகர்ந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு கடகராசியில் அதிசாரமாக போயிட்டு இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி கடகராசியில் உச்சஸ்தானத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். இதில் நவம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் அஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார் பின்னோக்கி. ஸோ அதனால் இந்த டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த இந்த ரெண்டு வக்கர பயிற்சியும், அதாவது ரெண்டு இடத்துல வக்கர ப வக்கர பலன்கள் இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பொதுவாக பூர்ண சுபர், அதனால் நேர்கதியில் போனால் நல்ல பலனை கொடுக்கணும். வக்கரகதியில் வந்தால் கெடுபலனை தர வேண்டும். ஆனால் சில ராசிக்கு இந்த வக்கரகதியில் கூட நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு அதிசார வக்கரம் கடகராசியில் நவம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் ஐந்து வரை. குரு மிதுன ராசியில் வக்கரம் டிசம்பர் ஐந்து முதல் மார்ச் பதினொன்று வரை. இந்த மார்ச் பதினொன்று காலை எட்டு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் அடுத்த வருஷம் ஜூன் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆவார் எங்கள் கடகராசிக்கு. அதனுடைய முழு பலனையும் தர ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மார்ச் பதினொன்று வரைக்கும் தான் யாருக்காவது நெகட்டிவ் பலன் இருந்ததுன்னா அது மார்ச் பதினொன்னோட மாறிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. சிம்ம ராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள். உங்களுக்கு அஷ்டமாதிபதி ஐந்து எட்டுக்குடைய அதிபதி உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு வக்கரமாகிறார். விரயஸ்தானத்துக்குள்ள வரதுனால உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும். பூர்வ புண்ணியம் அதாவது முன்னோர்களின் சொத்துக்களுக்காக நீங்கள் கொஞ்சம் ஃபைட் பண்ண வேண்டியது இருக்கும். கோர்ட்டில் கேஸில் பங்காளிகள்கிட்ட அண்ணன் தம்பிக்கிட்ட சண்டை போட்டு அதை வாங்கிடுவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் உறவுகளிடம் பகைமை உணர்வை ஏற்படுத்துவார் இந்த குரு வக்ரம். ஸோ சுப விரயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை டிசம்பர் அஞ்சு வரைக்கும்.
சுப விரயம், சுக அதிகரிப்பு, வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து திடீர்னு ஒரு பத்து பவுன், அது இன்றைக்கி இருக்கிற ரேட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடும் போல் இருக்குது. ஒரு பவுன் வாங்குறதே க பணக்காரனாக இருக்குது. நீங்கள் பத்து பவுன் வாங்கினீங்கன்னா பத்து லட்சம் கோடீஸ்வரனுக்கு ஈக்குவல். ஸோ அப்பேற்பட்ட வசதி வாய்ப்புகள் இந்த டிசம்பர் அஞ்சுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டிசம்பர் அஞ்சுக்கு மேலே நல்ல விஷயம் நடக்கும். என்னென்னா மரியாதை உயர்வு ஏற்படும். ஏன்னா உங்ககிட்ட தான் பணம் நிறையா இருக்கே, பணம் வந்துடுறதுனால நமக்கு மரியாதை வந்துடும். அதே சமயம் குழந்தைகளால் வளர்ச்சியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் குரு பன்னெண்டாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக சில செலவுகளை பண்ணுவீங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒன்பது உங்கள் எட்டாம் இடத்துல சனி இருக்கார். எட்டாம் இடத்து சனி பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால சில பேர்த்துக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்றுக்குள்ளார. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை காரணமாக சங்கடங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல விஷயம், குரு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போனால் நல்லதும் பண்ணுவார். அது என்ன நல்லது பண்ணுவார்னா, உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளே இல்லாமல் மாற்றிடுவார். உங்கள் வாழ்க்கை துணை சம்பந்தமாக இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். அதே சமயம் குழந்தைகளின் தேவைக்காக, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக முதலீடுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உடன்பிறப்புகளால் மரியாதை உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி அடைவீர்கள். இளைய சகோதரர்கள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர் மூலமாக உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய மாமனாரோ மாமியாரோ உங்களுக்கு சொத்து கொடுப்பாங்க, நகைகளை கொடுப்பாங்க, சுகத்தை கொடுப்பாங்க, பணத்தை கொடுப்பாங்க. ஸோ அவங்க மூலமாக வருமானம் வருமே, அதுவே உங்களுக்கு நல்லது தானே. ஸோ இதெல்லாம் நீங்கள் ச சுயமாக சம்பாதிக்காமல் வர்றதுங்கிறது விசேஷம். அதாவது சுயமாக சம் சுயமாக சம்பாதிக்கவே மாட்டேன், ஆனால் எல்லாரும் அடுத்தவங்க கொடுக்குறோன்னா அது அவமரியாதை. நான் சுயமாக சம்பாதிப்பேன், எனக்கு ம எனக்கு மரியாதை செலுத்தும் விதமாக என்னுடைய மாமனார் வீட்டிலேருந்து மாமியார் வீட்டிலேருந்து கொடுத்தாங்கன்னா அது பெருமை. இப்போ அந்த பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மரியாதை உயர்வு, குழந்தைகளால் வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தினரின் பேச்சுக்கள், அதாவது உங்களை உங்களுடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி சில வேண்டாத விஷயங்களை பேசுவாங்க. அதை நீங்கள் கண்டும் காணாமலும் இருப்பது நல்லது. ஏன்னா அவங்க குடும்ப எதிரிகளாக செயல்படுவாங்க. அதாவது உங்களை உங்கள் கூடவே இருப்பாங்க, ஆனால் உங்களை பற்றி இது சரியில்லை, அது நொட்டை, அது நொல்லை அப்படின்லாம் பேசுவாங்க. அவங்க பேச்சை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வது போல உங்களுடைய வியாபாரத்திலும் முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வியாபார வளர்ச்சி ஏற்படும். அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலாக இருந்தால், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்கள், என்னை போன்ற ஜோதிடர்களாக இருந்தால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தந்து அதன் மூலமாக வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி எண்பத்தைந்து சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது உண்டா சார்? எங்களுக்கு சிக்கலும் சொல்லியிருக்கீங்க, நல்லதும் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது சொன்னதுக்கு பிரச்சனை இல்லை. சிக்கலுக்கு வந்து பரிகாரம்னு இதுக்கு நம்ம தனியாக தரப்போகிறது இல்லை. மாசாந்திர பலன்களை நம்ம இந்த ஜோதிடர் யுகம் சேனலில் போட்டுருக்கோம். அந்த பலன்களில் மாசாந்திர பலன்களில் நம்ம பரிகாரம் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கு உண்டான உபாய வழிகளை அந்த பரிகாரங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு வக்கர பயிற்சியானது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வந்து பார்க்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வீடியோ கால் கொடுக்கறதா இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுடைய பர்த் பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை கொண்டே ஜாதகம் கணித்து, ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் பலன்கள் கொடுக்கப்படும். உங்களுடைய இந்த வீட்டில், எங்கள் வீட்டிலையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஜாதகம் கணிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால் திருக்கணிதம்ங்கிறது வந்து அப்டேட்டட் அக்யூரேட் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்றாற்போல உங்களுக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப் மூலமோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த குரு வக்ர பயிற்சியில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.